பாட்டுன்னு சொன்னதும் உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வர பாட்டு எது? 100 ஆண்டு கால தமிழ் சினிமாவில் உங்களுக்கு எந்த காலத்து இசை பாடல் பிடிக்கும்? அது யாருடைய படைப்பு? நீங்கள் அடிக்கடி முணுமுணுக்கிற பாட்டு எது? சினிமா பாட்டு இல்லாத உங்களை கவர்ந்த பாட்டு எது? என்னடா வெறும் பாட்டு பாட்டுன்னு பாட்டை மட்டுமே கேட்குறேன்னு தோணுதா? யோசிச்சு பாருங்க. நம்மளோட சோகமோ சந்தோஷமோ கொண்டாட்டமோ தனிமையோ எங்கே எப்படி இருந்தாலும் அங்கே நம்ம கூட நிற்கிற ஒன்று பாட்டு. அந்த பாட்டு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க ரொம்ப அரிது. ஏன்னா ஒரு பாட்டு நமக்கு தர நம்பிக்கையும் உத்வேகமும் உற்சாகமும் ஆறுதலும் அமைதியும் வேற எதனாலையும் யாராலையும் தர முடியாதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. உங்களுக்கும் அப்படிதான் நினைக்கிறேன். எத்தனை தலைமுறை எத்தனை அதிநவீனம் வந்தாலும் மாறினாலும் மனிதனோட ஜீன்ல கலந்த இந்த பந்தத்தை யாராலையும் பிரிக்க முடியாது. அப்படி ஆற்று நீரில் விழுந்த மலரை போல நம்மளை மிதக்க விட்டு கூட்டி செல்லும் பாட்டு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தமிழ் திரை இசை பாடலில் பாட்டு. Welcome to ஜூமின். இது thamizhathigaram செய்யும் ஜூமின். தமிழ் திரை இசை பாடல்ல எத்தனை பாடல்கள்ல பாட்டுங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு? பாட்டு பாடவா பறந்து செல்லவா, பாட்டு ஒண்ணுனா பாடட்டுமா, சொந்த குரலில் பாட ரொம்ப நாள ஆசை, குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி பாட சொல்லுகிற உலகம், உன்ன நினைச்சேன் பாட்டு படிச்சேன் ஞான தங்கமே, பூ மாலை ஒரு பாவையானதோ பொன் மாலை அது பாட்டு பாடுதோ, ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு, புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, கண்மணியே கண்மணியே சொல்லுவதை கேளு, குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, எம்மா எம்மா காதல் பொன்னம்மா, பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, உச்சந்தல மத்தியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு, ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கோடி அருவி கொட்டுதே என் மேல, பாட்டு உன்னை இழுக்குதா, இன்னிசை பாடி வரும் இளங்காற்றுக்கு உருவமில்லை, எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், சின்ன சின்ன காதல், ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான், எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், எங்கே என் புன்னகை, என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, மானு தோளு கொண்டு மஞ்ச கடம்பு கொண்டு, நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும், நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், அண்ணனோட பாட்டு, செண்பகமே செண்பகமே, ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டும் இசையே. இது போல உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காம நம்ம thamizhathigaram தளத்தை subscribe பண்ணுங்க. இது போல வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.